சென்னை அசோக் நகர் அரசு பள்ளியில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக கைது செய்யப்பட்டுள்ள ஆன்மீக பேச்சாளர் மகாவிஷ்ணு விவகாரத்தில் காவல்துறை தன் கடமையை செய்யும் என அமைச்சர் anbil mahesh தெரிவித்துள்ளார்.
சரி, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா இமீடியட்டாக அந்த பிரச்சனை நம்ம அட்டன் பண்ணணும். அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வோ அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ இமீடியட்டாக அந்த ஆக்ஷன் எடுத்துட்டேன்னா அடுத்தது நான் என் வேலையை அடுத்த வேலையை பார்க்க நான் போயிடுவேன் நான். அதனால் இப்போ அது வந்து நம்முடைய காவல்துறை வசம் போயிருக்குது. காவல்துறை அதுக்கு நல்ல முடிவு எடுப்பாங்க.
இப்ப மகாவிஷ்ணு என்ன சொல்லியிருக்காரு, இவர் மேல எந்த தப்பு இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. என் மேல எந்த தப்பு கிடையாது, அமைச்சர் வந்து அபாண்டமா சொல்றாங்க அப்படின்னு.
அதை வந்து அதை வந்து அதை அதை வந்து மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தை சார்ந்தவங்க ஒரு பெரிய ஒரு ஒரு அவமானப்படுத்தி இருக்கிறார்கள் என்கிற அளவுக்கு ஒரு புகாரை அளித்திருக்கிறார்கள். அது இனிமேட்டு வந்து போலீஸும் மாற்றுத்திறனாளிக்காரங்க யார் அதுக்கான கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க அவங்களும் சேர்ந்து முடிவு பண்ணுவாங்க.
என்ன விதமான நடவடிக்கை இருக்கும்னா?
அவர் மேலே அவர் மேலே தப்பா இல்லையா அப்படிங்கிறத வந்து எந்த விதமான நடவடிக்கை சட்டம் தன் கடமையை செய்கிற அளவுக்கு இருக்கும்.
மாநில பள்ளிகளுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க?
அதை மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலமைச்சர் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இதுக்குன்னு ஒரு கைட்லைன்ஸ் நம்ம வந்து வரையறுக்கணும். ஏன்னா இங்கே ஒன்றும் அங்கொன்றுமா எப்பயாச்சும் இந்த மாதிரி நடந்தும்போது மிகப்பெரிய ஒரு இஷ்யூ ஆகிடும்பொழுது நம்மளை நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த சாதி மதம் பார்க்காத ஒரு ஸ்டேட்டாக, ஒரு அமைதியான ஒரு ஸ்டேட்டாக நம்ம இருக்கும்பொழுது இந்த மாதிரியான ஒரு மூட நம்பிக்கையை தூண்டுகின்ற விதத்தில் சொல்றது வந்து எந்த விதத்திலும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. நேற்று ஆசிரியர் கூட ரொம்ப அழகாக ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாரு. நம்முடைய இந்தியன் நம்முடைய கான்ஸ்டியூஷன்லேயே அது சொல்லியிருக்கு, ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்று ஏஹெச் பிரிவிலே சொல்லியிருக்கின்றது. ஒரு அறிவு சார்ந்த சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டியது நம்ம மிகப்பெரிய கடமை. ஒவ்வொரு குடிமகனும் அறிவு சார்ந்து சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து நம்முடைய கான்ஸ்டியூ.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.